எல்லாருக்கும் வணக்கம்ப்பா, பாண்டி பேசுகிறேன். நானும் பல பதிவுகள் கடந்து எல்லாம் கடந்து போய்கிட்டு தான் இருக்கேன். நான் இதை பற்றி வீடியோ போடக்கூடாது, நம்ம உள்ளே இருக்கோம், எது பேசக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு நினச்சி நான் அமைதியாக இருந்தால் அடுத்த அடுத்த வீடியோ பார்க்கும்போது அடுத்த அடுத்த கருத்து சொல்லும்போது என்னடா நம்ம நம்ம இருக்கிற இடத்த பற்றி இப்படி சொல்லிட்டு இருக்காங்களே, நம்ம ஒரு தப்பு நடந்து போச்சு, அதை நான் ஒத்துக்கிறேன். ஜம்மு காஷ்மீரில் போன மாதம் அது மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு, அதை நான் ஒத்துக்கிறேன், இல்லைன்னு நான் சொல்லலை. அது வந்து உளவுத்துறை வந்து நம்ம நம்ம ஊர்லேயே உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன்னா, நம்ம ஊர்லேயே ஒரு பிரச்சனை, ஒரு ஊர் திருவிழா வருதுன்னா இது மாதிரி இந்த மாதிரி ஒரு சாதி கலவரம் வரப்போகுது, இது மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி உளவுத்துறை ஒரு ரிப்போர்ட், அது மாதிரி இங்கே ஒரு ரிப்போர்ட்டு, அது மாதிரி ஒரு இது வந்து எந்த ஒரு கரெக்டான ஒரு இது வந்து கிடைக்கல, சரிங்களா? இல்லைன்னா கண்டிப்பாக அது வந்து தடுத்து இருக்க வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அந்த சம்பவம் நடக்கிறதுக்கு தடுத்திருக்க வாய்ப்பு இருக்குது. அதை சொல்லிட்டு நிறைய பேர் இதில் அரசியல் இருக்கானே, அரசியல் இருக்கிற மாதிரி தெரியுது, இது வந்து அப்பப்போ மட்டும் பேசுகிறாங்க, அதெல்லாம் இல்லை, அரசியல் இருக்குது, அது கண்டிப்பாக நான் சொல்கிறேன். எங்கே அரசியல் இருக்குன்னு நான் கண்டிப்பாக நான் சொல்கிறேன், அரசியல் இருக்குது இதுக்குள்ளே. ஏன் இந்த அரசியல் இருக்குன்னு நான் சொல்கிறேன்னா அதுக்கு காரணம் இருக்குது. கண்டிப்பாக இதுக்கு இந்த அரசியல் இருக்குன்னு சொல்கிறதுக்கு அது அதை பற்றி யார் விளக்கியிருப்பாங்கன்னு எனக்கு தெரியல, நான் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன், சரிங்களா? இது எல்லாம் என் தனிப்பட்ட கருத்தே தவிர வேறு எந்த ஒரு இதுலேருந்து நான் எடுத்தோ இதுலேயோ சொல்லவே இல்லை, சரிங்களா? நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த நிறைய பேருக்கு நினைக்கிறீங்க நம்ம கொடுத்த பதிலடி வந்து இதுதான் சொல்லி தெரியல, அங்கே தாக்கிட்டோம் இங்கே தாக்கிட்டோம் அதை பண்ணிட்டோம் இதை பண்ணிட்டு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து அதெல்லாம் அவங்க மக்களுக்கு வந்து பெருசாக தெரியல, இன்னும் பெருசாக பண்ணணும் பெருசாக பண்ணணும்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இந் இந்தியா ஒரு நாடு இருக்குது, சரிங்களா? இந்தியாவோட நாடு எத்தனை மக்க நாடு, பாகிஸ்தான் எத்தனை மக்க இது, ம் அதுக்கு இதுக்கு ஒரு போர்னு ஒரு ஆரம்பிச்சிச்சுன்னா எப்படி முடியும் என்ன முடியுன்றது அது ரெண்டாவது, சரியா? அதுக்குள்ளே நான் போகல, நடக்கணும் நடக்கணும் நான் வந்து போர் வரணும்னு நான் ஆதரிக்கலை, சரியா? போர் வரணும் போர் வரக்கூடாதுன்றதுக்குள்ளே நான் வரவே இல்லை, சரிங்களா? இப்போ நான் எதுக்குள்ள என்ன டாபிக் பேச போறேன்னா, நம்ம இங்கே இருந்துட்டே உட்கார்ந்த இடத்துல எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்காப்ல, சரிங்களா? உட்கார்ந்த இடத்துல எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கு, சரியா? இந்தியா செஞ்சுக்கிட்டு இருக்கு. என்னென்ன உட்கார்ந்த இடத்துல என்னென்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குன்னு பல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த பாகிஸ்தான் பாகிஸ்தான் சொல்லி தான் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. பாகிஸ்தானே இப்போ ரெண்டு ஆக்கிட்டாங்க, அது உங்களுக்கு தெரியுமா? நிறைய பேருக்கு தெரியும், நிறைய பேருக்கு தெரியாது. அதே ஒரு தனி நாடுன்னு சொல்லி உருவே அவங்க தேசிய கீதமே பாட ஆரம்பிச்சிட்டாங்க, புரியுதா? அந்த மாதிரி சூழ்நிலையில தான் பாகிஸ்தான் இருக்கு. நம்ம ஊர்ல கிடைக்கிற ஒரு நம்ம மாவுன்னு சொல்லுவோம், கோதுமை மாவுன்னு சொல்லுவோம், அது வந்து நம்ம ஊரில் ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபாய்க்கு கிடைக்கிற மாவு அங்கே இரநூறுவாய்க்கு மேலே, சரிங்களா? ஒரு கிலோ இரநூறுவாய்க்கு மேலே போயிட்டு இருக்கு. அது மாதிரி சூழ்நிலை இருக்கு. எல்லாமே அங்கே வந்து விலைவாசி வந்து அதிகமாக இருக்கு, சரிங்களா? அதனால அந்த இப்போ இன்னும் வர காலையில் இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் பாகிஸ்தான் இருக்குமான்றதே சந்தேகம்தான். சரியா? பாகிஸ்தான் பாகிஸ்தானா இருக்குமான்றதே சந்தேகம்தான். சரிங்களா? நிறையா விஷயத்த புரிஞ்சுக்குங்க. எல்லா பேரும் கருத்து சொல்லுவாங்க, கருத்தை எடுத்துக்குங்க. சரிங்களா? கேளுங்க, உங்களுக்கு எது பிடிக்குதோ, எது இதுதான் ஃபிக்ஸாக இருக்கும், இதுதான் கரெக்டாக இருக்கும்னு நீங்கள் முடிவு பண்ணுங்க. சரிங்களா? எல்லா பேரும் கருத்து சொல்கிறதுக்கு எல்லா பேருக்கும் உரிமை இருக்குது, நான் வந்து இல்லைன்னு சொல்லலை. ஆனால் வந்து எல்லா முடிவும் நம்ம தான் நம்ம தான் எடுக்கணும். சரிங்களா? அதே மாதிரி அதே மாதிரி நிறைய பேர் சொல்லுவீங்க, இந்த ஆர்மிக்காரங்களுக்கு தான், ஆர்மிக்காரங்க இப்போதான் உங்களுக்கு கடவுளாக தெரியுறாங்களா, அதுக்கு முன்னாடிலாம் தெரியலையா வைக்கலையான்னு சொல்லி நிறையா பேர் ஆர்மிக்காரங்களே வீடியோ பார்க்குறாங்க. பார்க்கல, அதுக்குள்ளே நீ வரலையில, அவன் உன்னைய கடவுளாக மதிக்கணும்னு நீ நினச்சி நான் உள்ளையில வரலையில, ஓ வேலையை பார்க்குறங்க. உங்களுக்கு ஆர்மி இந்திய தேசம் பற்று அது இருந்தாலும் உள்ளே வந்தீங்க, அதை பாருங்க. அதை விட்டுட்டு அவன் மதிக்கலை வைக்கலைன்னா அதுக்குள்ளே நீங்கள் வராதிங்க. ட்ரெயினில் இருந்தால் ஒருத்தர் வீடியோ போடுறாங்க, ட்ரெயினில் உட்கார்றதுக்கு கூட இடம் தர மாட்டீங்க. நீங்கள் எப்படி சொல்கிறது? நீங்கள் இப்போ வந்து இப்போ ஆவுன்னு அரசியல்வாதி போகிறாங்களா, இல்லை யார் போகிறா, அந்த வேலைக்காரங்களா இந்த வேலைக்காரங்களா போகிறாங்க, போகிறது எல்லாம் இராணுவம் தான் நாங்கள் தான் சொல்லி சொல்கிறாங்க. இல்லைப்பா, அதை உங்க எப்படிப்பா உங்களுக்கு சொல்லி நான் புரிய வைக்கிறேன்னு தெரில. சரியா? அது மாதிரி தான் இருக்குது. சரியா? அதெல்லாம் எதிர்பார்த்தலாம் நான் அங்கே வரல, நான் நான் வரல. சரிங்களா? அவங்க அதை இப்போ எப்படி சொல்கிறது, நம்ம ஆர்மியில் இருந்தால் நம்ம ஊருக்கு வந்தால் எல்லா பேரும் அப்படி இப்படி அதெல்லாம் அதெல்லாம் நம்ம எதிர்பார்த்து வரலம்மா. சரியா? நம்ம நம்ம வேலை உண்டு, நம்மளுக்கு கொடுக்குறாங்க, அதை பொறுத்து நம்ம மனசாட்சி போய் நம்ம வேலை பார்த்து நம்ம நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? இதை பற்றி இன்னும் அடுத்தடுத்த அப்டேட்டு, அடுத்தடுத்த நிகழ்வை நான் கண்டிப்பாக சொல்லுவேன். நிறைய நாள் வீடியோ போடுறது போடாததுக்கு பல காரணங்கள் இருந்தாலும் என் சூழ்நிலை அப்படி. சரியா? நான் இருந்த இடம் அப்படி. நான் வந்து தொலைபேசியை வச்சு ஆர்மிலேயும் எப்படி சொல்கிறது, ஒரு லக்கம் இது மாதிரி யூடியூப் சேனல் வச்சு வச்சுக்கேன்னு சொல்லிட்டு ஒரு தெரிஞ்சு போச்சு. அதை ஒரு பெரிய இதாக கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. சரியா? அதனால தான் நான் சரியாக வீடியோ போடாத காரணம் என்னென்ன நிறையா பேர் போட்டுக்கிட்டு இருக்காங்க, வச்சுக்கிட்டு இருக்காங்க. எப்பா அவங்க போடுவாங்கப்பா துணை ராணுவ படை, சரியா, என்ன வேணால் பண்ணுவாங்க. அவங்களுக்கு நம்மளுக்கும் பல வித்தியாசம் இருக்குது. சரியா? பொண்டாட்டிக்கு வப்பாட்டிக்கும் பல வித்தியாசம் இருக்குது. சரியா? அதே மாதிரி ஆர்மி வேற, துணை ராணுவ படை வேற. சரியா? சிஆர்பிஎஃப், பிஎஸ்எஃப் இதெல்லாம் அது வேற, நாங்கள் வேற. சரியா? நல்லா புரிஞ்சுக்கிறணும். சரியா? ஆர்ஆர்ன்றது நாங்கள் மட்டும்தான் கட் பண்ண முடியும். சரியா? இந்தியன் ஆர்மி மட்டும்தான் கட் பண்ண முடியும். எல்லா பேரும் சிஆர்பிஎஃப், பிஎஃப்லாம் பிஎஸ்எஃப் அது மாதிரி துணை ராணுவ படையெல்லாம் வந்து இங்கே வந்து இறங்க முடியாது. சரிங்களா? நிறையா விஷயம் இருக்குன்னா அவங்களுக்கும் கஷ்டம் இருக்குது, நான் இல்லைன்னா சொல்லவே இல்லைங்க. நாங்கள் தான் கஷ்டப்படுறோம், அவங்களாம் கஷ்டப்படல அப்படிலாம் நான் அதுக்குள்ளே நான் வரல. கஷ்டப்படுறாங்க இல்லைன்னா இல்லை. சரியா? எனக்கு வந்து அது அந்த சலுகை இல்லை, இந்த சலுகை இல்லை. எப்பா இருக்கிறத பார்த்து முதலே வர வேண்டியதானப்பா, அதானே நம்ம கேள்வி. இதெல்லாம் எதிர்பார்க்குறீங்கன்னா நாட்டுப்பற்று அது இதுன்னு எதிர்பார்க்குறீங்கன்னா எல்லாமே இருக்கிறத பார்த்து வர வேண்டியதானே. இல்லாதவங்க இங்கே வராங்க. யார் பணக்காரங்க?
நல்லா எங்கள் அப்பா ஆத்தா சொத்து வச்சுருக்காங்க, அவங்க எங்கே ஆர்மிக்கு வராங்க? காசு இல்லாதவங்க தான் வராங்க, சரிங்களா? அதை புரிஞ்சுக்குங்க. வாழ்க்கை வாழ்வதற்கு அது மாதிரி உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் தான். அடுத்தடுத்த கட்டத்துக்கு போங்க, சரிங்களா? யாரையும் நம்பி நிற்காதீங்க, நீங்கள் தனியாக செயல்படுங்க எந்த ஒரு விஷயத்தினாலும். அது எனக்குன்னு தான் நானும் சொல்லிக்கிறேன், சரிங்களா? யாரையும் நம்பி நிற்காதீங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, நீங்களா இறங்கி பண்ணுங்க. அடுத்தவனை எவனையும் நம்பாதீங்க. நம்பி நம்பி அவங்க இருக்காங்க இவங்க இருக்காங்கன்னு சொல்லி அவங்க பார்த்துக்குவாங்க வச்சுக்குவாங்கன்னு சொல்லி நம்பி நம்பி என்னைய மாதிரி ஏமாந்தது தான் அதிகம், சரிங்களா? நம்பிக்கையால் எப்படி சொல்கிறது, நம்பி நம்பி ஏமாந்தது தான் அதிகம் நான், சரியா? அதனால தான் இவ்வளோ வேதனையில் நான் இத்தனை நாள் வீடியோ போடாத காரணமே, சரிங்களா? எல்லா பேரும் இருக்கேன், நாங்கள் இருக்கோம் நாங்கள் இருக்கோம் தம்பி, நான் இருக்கேன் தம்பின்னு சொல்லிட்டு யாருமே இல்லைப்பான்ற மாதிரி ஆக்கி விட்டு போயிட்டாங்க, சரிங்களா? அது மாதிரி நிலைமை தான் எல்லாத்துக்கும் பண்ணோம். ஆனால் நம்மளுக்கு யாருக்கு பண்ணுறதுக்கு தான் ஒருத்தன் கூட இல்லை, சரிங்களா? அது மாதிரி நிலைமையில தான் இருக்கேன். காலம் பதில் சொல்லும், சரிங்களா? கண்டிப்பாக கொடுத்தவங்களுக்கு திருப்பி கொடுத்துருவோம், நம்ம கொடுக்காத ஒன்றும் இல்லை. இல்லை நம்ம வந்து எப்படி சொல்கிறது, நம்ம அன்பத்தான் கொடுக்க போகிறோம். அவன் என்ன கொடுத்தாலும் சரி நம்ம அன்பத்தான் கொடுப்போம், சரிங்களா? நம்ம வந்து எந்த ஒரு காரங்கன்னு எல்லா பேத்துக்கும் தெரியும். வாழ்க தமிழ்.